அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாரிகுல் பக்தாதுங்கிற கிதாபுல இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்ன ஒரு தகவல், நான் கனவுல ஒரு பெண்ணை பார்க்கிறேன், அது எனக்கு ஹலாலா இல்லாத ஆகுமாகாத பெண்ணா இருந்தா கனவுல கூட நான் என் முகத்தை என்ன செஞ்சுக்குவேன், திருப்பிக்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் முன்னோர்கள், இதுதான் இறை நேச செல்வர்களினுடைய அடையாளம். இன்னைக்கு பார்க்கிறோம், பெண்களை பார்ப்பதுங்கிறதே ஒரு ரசனையாக கவனிக்கப்படுகிறது. இன்னைக்கு எல்லா இடத்திலையுமே விளம்பர மாடல்களாக பெண்கள் திணிக்கப்பட்டிருக்கிறாங்க, பெண்கள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இயற்கையிலேயே பெண்களின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இணையதளத்தை திறந்த உடனே நம்மளுடைய யூடியூப், இன்ஸ்டாகிராம் அத்துணையிலேயுமே பெண்கள் தங்களுடைய அழகை வெளிப்படுத்தக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. வாகனத்துல போய்கிட்டு இருக்கிறோம், ஒரு பெண் போறானா அவளை ஏறெடுத்து பார்க்கக்கூடிய சிந்தனை ஏற்படுது. ஷைத்தான் எல்லா வகையிலும் நம்மை வலை விரித்து வைத்திருக்கிறான். அவனுடைய வலைக்குள்ளே விழுகுவதற்கு இன்றைய சமூகம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனிக்கணும். கனவுல கூட நான் அந்நிய பெண்ணை பார்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, ஒரு முதல் பார்வை ஒரு பெண்ணின் மீது பட்டு விடுகிறது என்று சொன்னால் அது மன்னிக்கப்பட்டது. மீண்டும் இரண்டாவதாக நாம் பார்ப்போமேயானால் அது தடுக்கப்பட வேண்டியது, அது பாவத்திற்கு அழைத்து செல்வது, அது பாவமாகிவிடும் என்பதை இன்றைய சமூகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். விளங்கிக் கொள்வதற்கும் ஈமானை பாதுகாப்பதற்கும் கல்வை பரிசுத்தப்படுத்துவதற்கும் அல்லாஹ் அருள் புரியட்டும்.